இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமைனாலே வெஜ்ஜு தாங்க. அதில் பார்த்திங்கன்னா இன்றைக்கி நாங்கள் முளைக்கீரை வாங்கி அதை நல்லா தண்டெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு குட்டி குட்டியாக அரிஞ்சு எடுத்து வச்சுருக்கோம். மோஸ்ட்லி கீரை எல்லாத்தையும் க்ளீன் பண்ணதுக்கு அப்புறமே அரிங்க. அரிஞ்சிட்டு எந்த ஒரு காய்கறியும் கழுவாதீங்க. இதுக்கு பார்த்திங்கன்னா பாதி கொஞ்சோண்டு சின்ன வெங்காயம், கொஞ்சோண்டு பல்லாரி எடுத்துக்கோங்க. எப்போதுமே எந்த டிஷ் செஞ்சாலும் அதுதான் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சோண்டு தேங்காய், திருவண தேங்காய். ஒரு எண்ணெய் சட்டி வச்சு அதில் கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கடுகு, அப்புறம் உளுந்து, நம்ம வெட்டி வச்சுருக்க வெங்காயம், பட்டை மிளகா எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்குங்க. நல்லா வதங்கி வரட்டும். சின்ன வெங்காயம் சேர்க்குறதுனால டேஸ்ட் வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா நல்லா சூப்பராக இருக்கும். அதுக்காக தான். இப்போ நம்ம வெட்டி வச்சுருக்கோம்ல கீரை, அதை போட்டு நல்லா ஒரு கட்டு கீரை தாங்க, ஆனால் நிறைய இருக்கிற மாதிரி இருக்குது உங்களுக்கு. அதனால தான் கொஞ்சம் சுருண்டுனா கரெக்டாகிடும். நல்லா போட்டு நம்ம கிண்டிக்கிட்டே இருந்தோம்னா கீரை அப்படியே சுருங்க ஆரம்பிக்கும். எப்போதும் வந்து கீரை சுருங்கினதுக்கு அப்புறமே உப்பு போடுங்க. அப்போ தான் நமக்கு அளவு தெரியும். நீங்கள் கீரை நிறையா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உப்பு போட்டுட்டிங்கன்னா உப்பு கரிக்கிற மாதிரி இருந்தாலும் இருக்கும். அதனால கண்டிப்பாக இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். கொஞ்சோண்டு உப்பு போட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கையிலேயே கொஞ்சம் சீரகம் எடுத்து, சீரகம் வந்து உடம்ப சீராக்கும். அதனால் கொஞ்சோண்டு சீரகம் எடுத்து நல்லா போட்டு வதக்குனதுக்கப்புறம் துருவின தேங்காவை போட்டிங்கன்னா அவ்வளோதாங்க, நம்மளோட கீரை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மாதிரி நிறைய வீடியோஸ் வந்து நாங்கள் அப்லோட் பண்ணிக்கிட்டே இருப்போம். இது வந்து பார்த்திங்கன்னா கடையல், அப்புறம் வந்து பொரியல் அந்த மாதிரிலாம் பார்த்துருப்பீங்க. பட் இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான டிஷ், கண்டிப்பாக பாருங்கள்.